வேலூர் காகிதப்பட்டறை சீனிவாசா தியேட்டர் அருகே கார் டயர் வெடித்து விபத்து. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதங்கள் இல்லாமல் லேசான காயங்கள் ஏற்பட்டது. இதனால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் வேலூர் காகிதப்பட்டறை அருகே உள்ள சீனிவாசா திரையரங்கம் அருகே சென்னையிலிருந்து கணவன் மனைவி கைக்குழந்தை உடன் வேலூர் தனியார் மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருந்தபோது சீனிவாசா திரையரங்கம் அருகே காரின் முன் டயர் வெடித்து கார் டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த ஆட்டோவின் மீது மோதியது. ஆட்டோவானது அருகே இருந்த மேம்பாலம் கீழே தலைகுப்பராக உருண்டோடி விழுந்தது. இதனால் ஆட்டோ ஓட்டுநர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். காரில் வந்தவர்களுக்கு அதிர்ஷ்டவசமாக காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரித்து வருகின்றனர். இதனால் போக்குவரத்து சிறிது நேரம் நெரிசலுடன் வாகனங்கள் சென்றனர்.